ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கிற தலைப்பு குடியுரிமை. குடியுரிமை அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி வந்து பதினெட்டு கேள்விகளை பார்க்க போகிறோங்க. எல்லாமே முக்கியமான கேள்விகள். இந்த கேள்வியிலிருந்து கண்டிப்பாக எக்ஸாமில் ஒரு கேள்வி வந்துடும். ஸோ முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கண்டென்ட் எல்லாமே ஸ்கூல் புக்கில் தான் இருக்குது. ஸ்கூல் புக்கில் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பில் கொடுத்துருக்காங்க, எட்டாம் வகுப்பில் கொடுத்துருக்காங்க, பதினொன்றாம் வகுப்பு பொலிட்டிக்கல் சயின்ஸ் புத்தகத்தில் சில பாயிண்ட்ஸை கொடுத்துருக்காங்க. மூன்று இடங்களில் இந்த கண்டென்ட்டெல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கரண்ட் அஃபேர்ஸ் அதையும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இந்த பதினெட்டு கேள்விகளையும் முழுமையாக பார்த்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக எக்ஸாமில் வர வாய்ப்பு இருக்குது. சரி, இந்த பதினெட்டு கேள்வியை பார்த்துட்டு எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது, நீங்கள் படிச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடுறதுங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. நீங்கள் போடுற லைக், நீங்கள் போடுற கமெண்ட்டு எங்களுக்கு பூஸ்டப்பாக இருக்குது. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா தாராளமாக லைக் போடுங்க. சரி, நம்ம இன்றைய டெஸ்ட்டை பார்க்கலாம். முதல் கேள்வியை பாருங்கள். கீழ்கண்ட கூற்றுகளை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, கூற்று இரண்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, குடிமகன், அதாவது சிட்டிசன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். குடிமகன் என்ற சொல் சிவிஸ் என்ற வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. இது வந்து கூற்று ஒன்று. கூற்று இரண்டு, இது ஒரு கிரேக்க சொல்லாகும். பாருங்க, விடையை பார்க்கலாங்களா? விடை கூற்று ஒன்று மட்டும் சரி, கூற்று இரண்டு தவறு. அதாவது சிவிஸ் அப்படிங்கிறது கிரேக்க சொல் கிடையாது, இது லத்தீன் மொழி சொல். நல்லா பார்த்துக்கோங்க, லத்தீன் மொழி சொல். அடுத்து ரெண்டாவது கேள்வியை பாருங்க. குடியுரிமை பற்றி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த பகுதியில் கூறப்பட்டுள்ளது? குடியுரிமையை பற்றி அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லியிருக்காங்க, எந்த பகுதியில் சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? இந்திய அரசியலமைப்பு சட்டத்துடைய இரண்டாவது பகுதியில் ஐந்து முதல் பதினோரு வரை இருக்கிற சட்டப்பிரிவுகளை சொல்லியிருக்காங்க. இது முந்தைய ஆண்டு கேள்விகள்ங்க, அப்படியே கேட்டிருக்காங்க. நல்லா பார்த்துக்கோங்க. ரெண்டாவது பகுதியில் இருக்குது, அஞ்சிலிருந்து பதினொன்று வரை இருக்கிற பிரிவுகளை சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து மூன்றாவது கேள்வியை பாருங்க. இந்திய குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? இந்திய குடியுரிமை சட்டம்னு ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. இதை நீங்கள் கீழேயே பார்த்துருப்பீங்க, அடுத்த கேள்வியில் வந்திருக்கு. ஸோ விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்தில் இயற்றப்பட்டது. அடுத்து நான்காவது கேள்வி, இந்திய குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்து இதுவரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? அதை அப்பப்போ திருத்திக்கிட்டே இருக்காங்க. இதை அப்டேட் பண்ணிக்கோங்க, நியூ எடிஷனில் கொடுத்துருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? ஒன்பது முறை திருத்தப்பட்டுள்ளது. ஸ்கூல் புக்கில் பழைய எடிஷனில் எட்டு முறைன்னு கொடுத்துருப்பாங்க. ஆனால் இப்போ அப்டேட்டட் வெர்ஷன் பார்த்தீங்கன்னா ஒன்பது முறை. பார்த்துக்கோங்க. கடைசியாக திருத்தப்பட்டது இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் திருத்தியிருப்பார்கள்.
அடுத்து ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. கூற்று ஒன்று, கூற்று இரண்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கூற்று ஒன்று, குடியுரிமை திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிசம்பர் பதினொன்றில் பாராளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்டது. அப்போ திருத்தினாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூற்று இரண்டு, இந்த சட்டம் பதினொன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைமுறைக்கு வந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் திருத்தினாங்க, நடைமுறைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் பதினொன்றில் தான் வந்திருக்குன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூற்று ஒன்று இரண்டு இரண்டுமே சரிதான். அடுத்தது பாருங்க, ஆறாவது கேள்வி, குடியுரிமை சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இதன்படி ஒருவர் இந்திய குடியுரிமை பெற எத்தனை ஆண்டுகள் இந்தியாவில் தங்கி இருக்க வேண்டும்? அதாவது வெளிநாட்டிலிருந்து அகதியாக வர்றாங்க இல்லைங்களா, அவங்க இந்தியாவில் தங்கி இருக்கணும். முன்னாடி பார்த்தீங்கன்னா பதினோரு ஆண்டுகள் அகதியாக தங்கி இருந்தால் தான் அவங்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்படும். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது திருத்தத்தில் என்ன சொல்லிட்டாங்கன்னா அதை குறைச்சிட்டாங்க. அது எத்தனை ஆண்டுகள்னு கேட்டிருக்காங்க. விடை ஆறு ஆண்டுகள். ஒருத்தர் ஆறு வருஷம் இந்தியாவில் தங்கியிருந்தால் போதும், அவருக்கு இந்திய குடியுரிமை கொடுக்கலாம். இதான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது திருத்தம். அடுத்தது பாருங்கள், ஏழாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று ஒன்று, கூற்று இரண்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, இந்திய குடியுரிமை சட்டம் முதலில் காமன்வெல்த் குடியுரிமையை வழங்கியது. கூற்று இரண்டு, காமன்வெல்த் குடியுரிமை முறை இரண்டாயிரத்தி ஐந்தில் நீக்கப்பட்டது. இந்த டேட்டா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எடிஷனில் இருக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஸ்கூல் புக்கு ரெண்டு பாகமாக இருக்கும். சோசியல் சயின்ஸ் புக்கே டென்த்து புத்தகம் வந்து ரெண்டு புத்தகமாக இருந்தது, அதில் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கண்டென்ட்டில் தூக்கிட்டாங்க. சரி, விடையை பார்க்கலாங்களா? விடை வந்து கூற்று ஒன்று மட்டும் சரி, கூற்று இரண்டு தவறு. ஏன்னா அதாவது முன்னாடி காமன்வெல்த் குடியுரிமை முறை இருந்திருக்கு, அதை இரண்டாயிரத்தி மூணில் வந்து தூக்கிட்டாங்க. சரிங்களா? ரெண்டாயிரத்தி ஐந்து கிடையாது, ரெண்டாயிரத்தி மூணில் தூக்கிட்டாங்க. அடுத்தது பாருங்கள், எட்டாவது கேள்வி, இந்தியாவில் வழங்கப்படும் ஒற்றை குடியுரிமை. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒற்றை குடியுரிமை தான் இருக்குது. அதை யார் கொடுக்குறாங்க? இந்திய அரசு தான் கொடுக்குறாங்க. இந்த ஒற்றை குடியுரிமை என்ற கோட்பாடு எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? எந்த நாட்டிலிருந்து எடுத்திருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. விடை இங்கிலாந்து நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது. அடுத்து ஒன்பதாவது கேள்வியை பாருங்க, இரட்டை குடியுரிமை பெற்றுள்ள நாடுகள் யாவை? அதாவது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கம் மட்டும்தான் குடியுரிமை கொடுப்பாங்க, இந்தியன் அப்படிங்கிற குடியுரிமை கொடுப்பாங்க. மாநில கவர்மெண்டெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் பிற நாடுகளில் பிற நாடுகளில் பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கமும் குடியுரிமையை கொடுக்கும், மாநில அரசுகளும் குடியுரிமையை கொடுக்கும். அதான் கேட்டிருக்காங்க.
விடையை பார்க்கலாங்களா? அமெரிக்கா, சுவிட்சர்லாந்து, ஆஸ்திரேலியா இந்த நாடுகளில் இரட்டை குடியுரிமை இருக்குது, இங்கிலாந்தில் இல்லை. ஆஸ்திரேலியா இந்த கண்டென்ட் எங்கே இருக்கும்னா லெவன்த்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் புத்தகத்தில் இருக்குதுங்க, லெவன்த்தில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்தது பத்தாவது கேள்வியை பாருங்கள். இந்திய குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்தின் படி எத்தனை வழிமுறைகளில் குடியுரிமையை பெறலாம்? எத்தனை வழிமுறையில் குடியுரிமையை பெறலாம்னு கேட்டிருக்காங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். விடை ஐந்து முறையில் குடியுரிமையை நம்ம வாங்கலாம். அடுத்து பதினொன்றாவது கேள்வி, பின்வரும் கூற்றுகளை காண்க. கூற்று ஒன்று, கூற்று இரண்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, இந்திய வம்சாவளியை சார்ந்த ஒரு நபர் பதிவு செய்தல் மூலமாக இந்திய குடியுரிமையை பெறலாம். இந்திய வம்சாவளியை சார்ந்த ஒருத்தர் வெளிநாட்டில் இருக்கார், அவர்கிட்ட எவிடன்ஸ் இருக்குது, அதை வச்சு பதிவு பண்ணி இந்திய குடியுரிமையை வாங்கலாம். இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. இரண்டாவது கூற்று, குடியுரிமையை கோரி விண்ணப்பிப்பதற்கு முன்பு இந்தியாவில் எட்டு ஆண்டுகள் வசித்திருக்க வேண்டும். பாருங்க, கூற்று ஒன்று இரண்டு சரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா கூற்று ஒன்று மட்டும் சரி, கூற்று இரண்டு தவறு. அதாவது இந்தியாவில் ஏழு ஆண்டுகள் வசித்திருக்க வேண்டும். இந்தியாவில் ஏழு வருஷம் தங்கியிருந்தால் தான் அவருக்கு குடியுரிமை வழங்க முடியும். அதே மாதிரி இப்போ இந்திய குடிமகன் ஒருத்தர் வெளிநாட்டு பெண்ணை திருமணம் பண்ணிட்டார் அப்படின்னா அந்த பெண் இந்தியாவில் வந்து ஏழு ஆண்டுகள் தங்கியிருக்கணும். ஏழு வருஷம் தங்கியிருந்தால் தான் அந்த பெண்ணுக்கும் குடியுரிமை வழங்கப்படும். அடுத்தது பன்னெண்டாவது கேள்வி, இந்திய குடிமகன் அல்லாத ஒருவர் எந்த வழிமுறை மூலம் இந்திய குடியுரிமையை பெறலாம்? ஒருத்தர் இந்திய குடிமகனே இல்லை, அவருக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்படுமான்னு கேட்டால் வழங்கப்படும், அவர் வாங்கலாம். எப்படி வாங்கலாம்னு கேட்டிருக்காங்க. விடை இயல்பு குடியுரிமை பெறுதல். இயல்பு குடியுரிமைன்னு ஒரு மெத்தேட் இருக்குதுங்க. அந்த மெத்தேடு மூலமாக அவர் குடியுரிமையை வாங்கலாம். அதுலேயும் சில நிபந்தனைகள் இருக்குது. அவர் இந்தியாவில் பன்னெண்டு மாதங்கள், அதாவது ஒரு ஆண்டு அவர் வந்து தங்கி இருக்கணும். அவர் கவர்மெண்ட் ஜாபில் இருக்கலாம் அல்லது ஏதாவது வேலை பார்த்துட்டு இருந்திருக்கலாம். அவருக்கு நல்ல பண்புகள் இருக்கணும், நல்ல ஒழுக்கம் இருக்கணும். அவருக்கு இருபத்தி ரெண்டு அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளில் ஏதாவது ஒரு மொழியில் அவர் நல்லா பேசணும், நல்லா எழுதணும், அப்போ தான் கொடுப்பாங்க. பதிமூன்றாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு பாண்டிச்சேரி இந்திய யூனியனுடன் இணைந்தது. அங்கு வாழ்ந்த மக்கள் இந்திய குடிமக்கள் ஆனார்கள். எப்போதைக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில். காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்து இந்திய குடியுரிமை சட்டத்தின்படி பிரதேசங்களை இணைத்தல் என்பதன் அடிப்படையில் அவர்கள் இந்திய குடிமக்களாக மாறினர்.
கூற்று காரணம் சரியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை கூற்று காரணம் சரி, காரணம் சரியான விளக்கம்தான். சரிங்களா? பிரதேசங்களை இணைத்தல் மூலமாக இந்திய குடிமகனாக மாற முடியும். அடுத்து பதினாலாவது கேள்வி, ஒருவர் இந்திய குடியுரிமையை எத்தனை வழிகள் மூலம் இழக்கலாம்? அஞ்சு வழியில் வாங்கலாம்னு நம்ம பார்த்தோம். எத்தனை வழியில் இழக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை மூன்று வழிமுறைகளை இழக்கலாம். அடுத்து பதினைந்தாவது கேள்வி, குடியுரிமை இழத்தல் பற்றிய சட்டப்பிரிவு. குடியுரிமையை எப்படியெல்லாம் இழக்கலாம் அப்படின்னு எந்த பிரிவில் சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? சட்டப்பிரிவு ஒன்பது. அடுத்து பதினாறாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று ஒன்று, கூற்று இரண்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, ஓசிஐ அதாவது ஓவர்சீஸ் கார்டு ஹோல்டர்னு சொல்லுவாங்க. ஓசிஐ இவ் அதாவது வெளிநாட்டு குடியுரிமையை கொண்ட இந்தியாவில் வசிப்பதற்கான அட்டை வைத்திருப்போர். அவங்களுக்கு வெளிநாட்டு குடியுரிமை இருக்கும், ஆனால் இந்தியாவிலையும் வசிக்கலாம், அந்த அட்டை வச்சுருப்பாங்க. இவங்க இந்தியாவில் காலவரையின்றி வசிக்கலாம், எவ்வளோ நாளைக்கு வேண்டுமானாலும் இந்தியாவில் தங்கலாம்னு சொல்லியிருக்காங்க. கூற்று இரண்டு, இவர்களுக்கு இந்தியாவில் வாக்களிக்கும் உரிமை உண்டு. பாருங்க, இதில் கூற்று ஒன்று சரியான்னு கேட்டிருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு. அதாவது ஓசிஐ இந்த முறையில் வர்றவங்களுக்கு இந்தியாவில் வாக்களிக்கும் உரிமை இல்லை, அவங்க ஓட்டு போட முடியாது. அடுத்து பதினேழாவது கேள்வி, பிரவாசி பாரதிய தினம் அதாவது வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் என்று கொண்டாடப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை முந்தைய ஆண்டுகளில் டைரெக்டாகவே கேட்டிருக்காங்க. விடை ஜனவரி ஒன்பதில் கொண்டாடுறாங்க. அடுத்து பதினெட்டாவது கேள்வி, கடைசி கேள்விங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு லைக் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லைக் போடாத நண்பர்கள் லைக் போட்டுருங்கப்பா. சரி, பதினெட்டாவது கேள்வியை பாருங்கள். கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று பாருங்க, இந்திய அரசின் உள்துறை அமைச்சகத்தால் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பிரவாசி பாரதிய தினம் கொண்டாடப்படுகிறது. ரெண்டு வருஷங்களுக்கு ஒரு முறை கொண்டாடப்படுகிறது. இது கூற்று. காரணம் என்ன? மகாத்மா காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு இதே நாளில் வந்தார். எந்த நாளில் வந்தார்? ஜனவரி ஒன்பதாம் தேதி வந்தார். அதனால தான் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பிரவாசி பாரதிய தினம் கொண்டாடப்படுகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை வந்து காரணம் சரி, கூற்று தவறு. ஏன்னா இந்திய அரசுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் உள்துறை அமைச்சகம் கிடையாது, வெளியுறவுத்துறை அமைச்சகம் தான் ரெண்டு வருஷங்களுக்கு ஒரு முறை இதை வந்து கொண்டாடுறாங்க. சரிங்களா? அப்போ கூற்று தவறு, காரணம் சரி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வீடியோவில் பதினெட்டு கேள்வியை பார்த்துட்டோம். எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விட்டுடலாம். நாளைக்கு டெஸ்ட்டு வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முகவுரை, முகவுரையை பற்றி படிச்சுட்டு வந்துடுங்க. உங்ககிட்ட சோர்ஸ் இல்லை அப்படின்னா நாமளே வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட் லிங்க் இருக்குது, மறக்காமல் அந்த வீடியோ கூட பார்த்துட்டு வந்துடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு டெஸ்ட்டில் சந்திப்போம். நன்றி.